Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்று வேத சிந்தையில மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நீ நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறையை அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணும்போது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் பலன் கொடுப்பார். ஆமென். உங்க ஜெபங்கள் எல்லாம், நம்ம பண்ண வேண்டிய ஜெபம் எல்லாம் ஒரு அறைக்குள்ள இருக்கணும். சபையா இருந்தாலும் நம்முடைய தனி ஜெபங்களை போல சபையில வந்து கூட உட்கார்ந்து ஜெபிக்கலாம். மனசுக்குள்ள அன்னாளை போல மனசுக்குள்ள ஏம்பி அழுது புலம்பி ஜெபிக்கலாம். இல்லை உங்களுக்கு சபைக்கு வர முடியலை அப்படின்னா வீட்டில் உட்காந்து கூட உங்க அறைகளை காட்டு என்ன பண்ணலாம், ஒரு ரூமுக்குள்ள உட்காந்து இல்லை எல்லாம் வேலைக்கு போன பிறகு உட்காந்து ஜெபிக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய தொந்தரவுகளை, உங்களுடைய நீங்க இருக்கிற நிந்தை எல்லாவற்றையும் ஆண்டவராகி பிதாவின் இடத்துல தேவகுமாரனுடைய நாமத்தினாலே வெளிப்படுத்தலாம். அப்படி செய்கிற ஜபத்தினால அந்தரங்கத்துல இருக்கிற நம் தேவன் கேட்டு உனக்கு வெளியரங்கமாய் பதில் கொடுப்பார். உனக்கு இருக்கிற இக்கட்டுகள், நிந்தனைகள் எல்லாம் நீக்கி உன்னை ஆசீர்வாதத்துக்குள்ள நடத்துவார். ஆனா இன்னைக்கு நிறைய பேருடைய ஜபம், பல பேர் ஜபம் எப்படி இருக்குன்னா, தேவாலயங்களில நல்லா ஜெபிப்பாங்க, பயங்கரமா கத்தி பயங்கர ஆர்ப்பாட்டத்தோட ஜெபிப்பாங்க, பெரிய பெரிய கூட்டங்கள்ல ஜெபிப்பாங்க, நாலு பேர் பாக்குறாங்கன்னு தெரிஞ்சு நல்லா பயங்கரமா உன்னதமா பரிசுத்தமா ஜெபிப்பாங்க. ஆனா அவங்க ரகசிய வாழ் அவங்களுடைய வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குது. அவங்க குடும்பத்துல வீட்டு கூட்டம் நடத்துறாங்கன்னு பார்த்தா நடத்த மாட்டாங்க. சரி, குடும்ப ஜெபமாவது பண்ணுவாங்களானாலும் பண்ண மாட்டாங்க. அவங்க தன்னுடைய வீட்டையெல்லாம் விட்டுருவாங்க. தன் குடும்பத்துல ஜபத்துல நடத்தணும், பிள்ளைகளை ஜபத்துல நடத்தணும், கர்த்தருக்குள்ள நடத்தணும், அதெல்லாம் விட்டுருவாங்க. ஆனா ஊருக்காரங்களுக்கு உபதேசம் பண்ண போயிடுவாங்க. மற்றவங்க நீங்க அப்படி இருக்கணும், நீங்க இப்படி இருக்கணும். முதலாவது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், முதல்ல சொந்த குடும்பத்தை நடத்த தெரியாதவன் சபையில எப்படி மற்ற குடும்பங்களை விசாரிப்பான்? அப்போ முதல்ல நம்ம குடும்பம், அது விசுவாசியோ பாஸ்டர்களோ யாரானாலும் சரி, முதல்ல சொந்த குடும்பத்தை ஆண்டவருக்குள்ள நடத்தணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சாட்சியோடு கூட அடுத்தவங்களுக்கு போய் சொல்லும் போது இவங்களை சொன்னா சரியா தான் இருக்கும் அப்படின்னு அவங்க உணர்த்தப்படுகிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருக்கணும். நாமெல்லாம் ஒரு திறந்த புஸ்தகம். நம்மளை படிச்சு அவங்க என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையை பார்த்து படிச்சு அவங்க தெரிந்து கொள்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருக்கும். இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத நீங்களே உணர்ந்து கொள்ளுங்க. மனம் திரும்ப கொள்ளுகிறது நல்லது. ஏன்னா இன்னைக்கு ஜெபமானது வெளியரங்கத்துல பயங்கரமா இருக்கிறது கூட இருக்குது. அப்படியெல்லாம் ஆண்டவர் நினைக்கிறது. பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை இருக்குமானால் நிச்சயமாக உன்னுடைய ஜெபம் வேண்டுதல் கர்த்தர் கேட்டு பதில் கொடுக்கிறார். நம்ம வாழ்க்கை ஏனா தானு இருக்கும் என்றால் நிச்சயமாக கர்த்தர் பதில் கொடுக்கவே மாட்டார். நம்முடைய மன திருப்திக்காக எதையாவது பேசிக்கிட்டு சுத்திட்டு இருப்போம். அப்போ மாற வேண்டியது ஜபம் அல்ல. வீடுகளிலும் தேவாலயங்களிலும் நாலு பேர் பார்க்கிற வண்ணமான ஜபம் அல்ல, தேவன் கேட்கிற வண்ணமான ஜபத்தை செய்ய முடிவு செய்தால் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படும்.
இந்த வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் பிரியமா இருக்குன்னு நம்புறேன். Thanks.